ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Group 2 2A சிலபஸில் ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் வந்து நம்ம குப்தர்கள் பற்றி பார்த்துட்ருக்குறோம். குப்தர்கள் லெசன் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை பார்த்துட்ருக்கோம். 6th standard 11th standard ரெண்டுமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து 12th எத்திக்ஸில் லெசன் 5 பேஜ் நம்பர் 95ல் 5.3ல் வந்து கொடுத்துருப்பாங்க, குப்தர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதை இப்போ பார்க்கலாம். 12th எத்திக்ஸில் பார்த்தோம்னா இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் பார்த்தோம் அப்படின்னா குப்தர்கள், முகலாயர்கள் எல்லாரையுமே பற்றி வந்து ஒவ்வொரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அதில் கொடுத்துருக்கிறதுல 5.3 வந்து குப்தர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. குப்தர்கள் கால பண்பாடு அப்படின்ட்டு அந்த டாபிக் 5.3ல் வரக்கூடியது எல்லாமே குப்தர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. கிபி 3ஆம் நூற்றாண்டின் இறுதியில் குப்த பேரரசு ஸ்ரீகுப்தர் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. குப்த பேரரசை தோற்றுவித்தவர் யார்? ஸ்ரீகுப்தர். கிபி 3ஆம் நூற்றாண்டின் இறுதியில் குப்த பேரரசு வந்து ஸ்ரீகுப்தர் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. முதலாம் சந்திரகுப்தர், முதலாம் சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர் போன்றோர்கள் இந்த பேரரசின் சிறந்த மன்னர்கள். இந்திய பண்பாட்டிற்கு குப்தர்கள் பல வகையிலும் உதவினார்கள். அடுத்து குப்தர்கள் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சான்றுகள் என்னென்னலாம் பார்க்கலாம். விசாகதத்தர், காளிதாசர் ஆகியோரின் இலக்கியங்களும், அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு, மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு, இதே மாதிரி சீன பயணி பாகியானின் போகோகி எனப்பட்ட பயண குறிப்பு. அப்போ சீன பயணி பாகியான் வந்து எப்போ வந்து இந்தியாவுக்கு வருவார் அப்படின்னா ரெண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் தான் வருவார். இவருடைய பயண குறிப்பு என்ன அப்படின்னா போகோகி எனப்பட்ட பயண குறிப்புகளும் நாணயங்கள் மற்றும் வரலாற்று சின்னங்களும் குப்தர்களை பற்றி அறிவதற்கான சான்று. அப்போ சீன பயணி பாகியானின் பயண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா போகோகி. ஆன்சர் வந்து போகோகி. அடுத்து பாகியானின் குறிப்புகளில் என்ன இருந்து அப்படின்னா இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யார் அப்படின்னா பாகியான் தான். இப்போ இதில் ரெண்டு கொஸ்டின் பார்க்கலாம். சீன பயணி பாகியானின் பயண குறிப்பு என்ன அப்படின்னா போகோகி. அதே மாதிரி இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பாகியான். இவர் பெஷாவார், காசி, கயா உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று பார்வையிட்டார். இவர் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் தங்கியிருந்தார் அப்படின்னா 9 ஆண்டுகள் தங்கியிருந்தார். பாடலிபுத்திரத்தில் 3 ஆண்டுகள் தங்கியிருந்து என்ன பண்ணார்னா சமஸ்கிருத மொழியினையும் பௌத்த இலக்கியங்களையும் கற்றார். இவருடைய குறிப்புகள் இரண்டாம் சந்திரகுப்தரின் கால அரசியல், சமுதாய, பொருளாதார நிலைகளை கூறுகின்றன. அடுத்து குப்தர்களின் ஆட்சி முறை பார்க்கலாம். குப்தர் பேரரசர்கள் வந்து பரம பட்டாரக, மகாராஜாதிராஜா, பரமேஸ்வர, சாம்ராட் போன்ற விருது பெயர்களை சூட்டி கொண்டார்கள். குப்த பேரரசர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பரம பட்டாரக, மகாராஜாதிராஜா, பரமேஸ்வரா, சாம்ராட் போன்ற விருது பெயர்களை சூட்டி கொண்டார்கள். பேரரசுக்கு கீழே வந்து முதலமைச்சர், படைத்தலைவர் உள்ளிட்ட அமைச்சரவை இருந்தது.
குப்தர் காலத்தில் குமார மாத்தியாக்கள் என்ற வருவாய்த்துறை உயர் அதிகாரிகள் பற்றியும் மகாசந்தி விக்ரஹா என்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் பற்றியும் குப்தர் கால கல்வெட்டுகள் கூறுகின்றன. குப்தர் காலத்தில் குமார மாத்தியாக்கள் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா வருவாய்த்துறையில் இருந்த உயர் அதிகாரிகள். குமார மாத்தியாக்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா வருவாய்த்துறையில் இருந்த உயர் அதிகாரிகள். மகாசந்தி விக்ரகா அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். இதை பற்றி எதில் சொல்லியிருக்கு அப்படின்னா குப்தர் கால கல்வெட்டுகள் வந்து குறிப்பிடுகின்றன. நீதித்துறை மற்றும் இராணுவத்தில் பொறுப்பு வகித்த அமைச்சர்கள் முறையே தண்டநாயகர், மகா தண்டநாயகர் என்ற பெயர்களில் குறிப்பிட்டதை அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு மூலம் நாம் வந்து அறிய முடிகிறது. இராணுவத்துறையில் இருந்தவங்க யார் அப்படின்னா இராணுவத்துறை மற்றும் இராணுவத்துறையில் பொறுப்பு வகித்த அமைச்சர்கள் முறையே தண்டநாயகர், மகா தண்டநாயகர். இதை சொல்லக்கூடிய கல்வெட்டு எது அப்படின்னா அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு மூலம் நாம் அறிய முடிகிறது. குப்தர் கால குதிரைப்படை தலைவர் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா மகா அஸ்வபதி என்று அழைக்கப்பட்டார். குப்தர் காலத்தில் குதிரைப்படை தலைவர் வந்து மகா அஸ்வபதி என்று அழைக்கப்பட்டார். இதே இது குதிரைப்படை தளபதி அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா மகா பாலதி, பாலதி கிருதா, மகா பாலதி கிருதா அப்படின்னு நம்ம 11th புக்கில் கொடுத்துருப்பாங்க. தலைவர் அப்படின்னா மகா அஸ்வபதி. அலகாபாத் கற்றூன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கல்வெட்டு ஹரிசேனர் என்பவரால் 33 வரிகளில் பொறிக்கப்பட்டது. இதில் முதலாம் சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள். இது இவர் ஹரிசேனர் யார் அப்படின்னா இந்த சமுத்திரகுப்தருடைய அமைச்சர். அப்போது யாரை பற்றி தான் இதில் சொல்லியிருப்பார் அப்படின்னா சமுத்திரகுப்தருடைய போர் வெற்றிகள், படைத்திறன் ஆகியவை பற்றியும் குப்த பேரரசின் ஆட்சி எல்லைகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு இது வந்து பிரயாகை தூண் கல்வெட்டுன்னு கொடுத்துருப்பாங்க புக்கில். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹரிசேனரால் 33 வரிகளில் பொறிக்கப்பட்டது. இதில் எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா முதலாம் சமுத்திரகுப்தருடைய போர் வெற்றிகள், படைத்திறன் பற்றியும் குப்த பேரரசின் ஆட்சி எல்லைகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கும். குப்த பேரரசின் ஆட்சி பிரிவுகள் எப்படி இருந்துச்சுன்னா தேசம் அல்லது புக்தி அப்படிங்கிற மாநிலங்களாக பிரிக்கப்பட்டன. இந்த மாநிலங்களை ஆட்சி புரிந்தவர் யாருன்னா ஆளுநர்கள். அவங்கள வந்து உபாரிக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர்கள் பேரரசரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். உபாரிக்கா மற்ற அதிகாரிகளை நியமித்தார். உபாரிக்கா மாநில நிர்வாகத்துடன் யானைப்படை, குதிரைப்படை வீரர்களையும் படைத்துறை நிர்வாகத்தையும் மாநில அளவில் நிர்வகித்தார். லோகபாலா என்ற அலுவலரை பற்றி ஈரான் என்ற கல்வெட்டு செய்தி குறிப்பிடுகிறது. இந்த உபாரிக்கா அப்படிங்கிற ஆளுநர் என்ன பண்ணுவார்னா மற்ற அதிகாரிகளையும் நியமிப்பார். அதே மாதிரி யானைப்படை, குதிரைப்படை வீரர்கள், படை நிர்வாகத்தையும் மாநில அளவில் நிர்வகித்தவர் யார் அப்படின்னா அந்த ஆளுநர் தான், உபாரிக்கா அப்படிங்கிறவர். லோகபாலா அப்படிங்கிற அலுவலரை பற்றி ஈரான் தூண் கல்வெட்டு செய்தி வந்து குறிப்பிடுகிறது. மாநிலங்கள் என்னன்னா விஷயம் அப்படிங்கிற மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. இவற்றை ஆட்சி செய்தவர்கள் விஷயபதிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்பட்டார்கள். மாநிலங்கள் வந்து விஷயம் அப்படிங்கிற மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. இவற்றை ஆட்சி செய்தவர்கள் விஷயபதிகள். இவர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்பட்டார்கள். மாவட்டங்கள் பார்த்தோன்னா பூமி, பதகா, பீடா போன்ற பல்வேறு வித ஆட்சி பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. மாவட்டங்கள் பார்த்தோன்னா பூமி, பதகா, பீடா அப்படிங்கிற ஆட்சி பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. இவற்றை ஆயுக்ததா, மகாதரா போன்ற அதிகாரிகள் ஆட்சி செய்தனர். மாவட்டங்கள் வந்து பூமி, பதகா, பீடா போன்ற பல்வேறு ஆட்சி பிரிவுகளாக பிரிக்கப்பட்டாங்க. இவற்றை ஆட்சி புரிந்தவங்க யார் அப்படின்னா ஆயுக்ததா, மகாதரா அப்படிங்கிற அதிகாரிகள் வந்து ஆட்சி புரிந்தாங்க.
மகாதராவின் கீழ் 8 உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு வந்து செயல்பட்டது. மகாதராவின் கீழ் வந்து 8 உறுப்பினர்களை கொண்ட குழு வந்து செயல்பட்டது. ரெண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பஞ்சமண்டலி அப்படிங்கிற குழு பற்றிய குறிப்பு வந்து சாஞ்சி கல்வெட்டில் காணப்படுகின்றன. ரெண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பஞ்சமண்டலி அப்படிங்கிற ஒரு குழுமம் இருந்துச்சு அப்படிங்கிறது எந்த கல்வெட்டில் காணப்படுதுன்னா சாஞ்சி கல்வெட்டில் காணப்படுகின்றன. மாவட்ட அளவில் இருந்து ஆலோசனை குழு விஷயபதிகளுக்கு நிர்வாக முறையில் ஆலோசனை கூறியது. இந்த குழுவிற்கு அத்தியஷா அப்படிங்கிற பெயர். மாவட்ட அளவில் ஆலோசனை குழு விஷயபதிகளுக்கு நிர்வாக முறையில் வந்து ஆலோசனை சொன்னாங்களாம். அவங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா அத்தியஷா அப்படின்ட்டு பெயர். மாவட்ட அளவில் விஷயபதிகளுக்கு ஆலோசனை கூறியவர்களின் பெயர் என்ன அப்படின்னா அத்தியஷா. இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கிராம பஞ்சாயத்துகள் சிறப்பு பெற்று திகழ்ந்தன. வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசத்தின் பெரும்பாலான பகுதிகள் மன்னரின் நேரடி நிர்வாகத்தில் இருந்தன. குப்தர்களின் ஆட்சி முறை வாகடகர்கள், காலச்சூரிகள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் போன்றோருக்கு முன்னோடியாக திகழ்ந்தது என்று கூறலாம். குப்த பேரரசின் பல்வேறு நிர்வாக முறைகளை இவர்கள் வந்து பின்பற்றினாங்க. குப்தர்களுடைய ஆட்சி முறை பார்த்தோம் அப்படின்னா வாகடகர்கள், காலச்சூரிகள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தது. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? குப்தரின் நிர்வாக முறைகளை பின்பற்றினாங்க. அடுத்து படை பார்த்தோன்னா குப்தர் காலத்தில் காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை ஆகிய படைகள் இருந்தன. மன்னரால் சிறப்பாக வழிநடத்தப்பட்ட இந்த படை நிர்வாகம் குப்த பேரரசின் வெற்றிக்கு காரணமாக இருந்தது. காலாட்படையின் தலைவர் பார்த்தோம் அப்படின்னா பாலதி கிருதியா. குதிரைப்படை தலைவர் வந்து சேனாதிபதி என்று அழைக்கப்பட்டார். காலாட்படையின் தலைவர் வந்து பாலதி கிருதியா. காலாட்படையின் தலைவர் வந்து பாலாதி கிருதியா. அதே மாதிரி குதிரைப்படையின் தலைவர் வந்து சேனாதிபதினு கொடுத்துருக்காங்களா? இங்கே இன்னொரு இடத்துல பார்த்தோம்ல, குதிரைப்படையின் தலைவர் வந்து மகா அஸ்வபதி. ஒருவேளை ஆப்ஷனில் வந்து மகா அஸ்வபதி அல்லது சேனாதிபதி. குதிரைப்படையின் தலைவருக்கு 2 பேர் வச்சுருக்காங்க, மகா அஸ்வபதி இல்லைன்னா சேனாதிபதி. ஆனால் காலாட்படையின் தலைவர் யாருன்னா பாலதி கிருதியா. இதே இது குதிரைப்படையின் தளபதி அப்படின்னு கேட்டாங்கன்னா மகா பாலதி கிருதியா. காலாட்படையின் தலைவர் வந்து பாலதி கிருதியா. குதிரைப்படையின் தளபதி, தலைவருக்கு பதிலாக தளபதி, குதிரைப்படையின் தளபதின்னு கேட்டாங்கன்னா மகா பாலதி கிருதியா. இதே இது குதிரைப்படை தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 பேர் இருக்குது. ஒன்று வந்து மகா அஸ்வபதி, இன்னொன்று வந்து சேனாதிபதி. குதிரைப்படை தலைவருக்கு 2 பேர், மகா அஸ்வபதி இல்லைன்னா சேனாதிபதி. இராணுவ கிடங்குகளின் தலைமை அலுவலகம் வந்து ரணபந்தகா அப்படின்னு அழைக்கப்பட்டது. இராணுவ கிடங்குகளின் தலைமை அலுவலகம் ரணபந்தகா. மகா பிரதிகாரா அப்படின்னா அரண்மனை காவலர். இது ஏற்கனவே நமக்கு 11th கொடுத்துருப்பாங்க. கத்தியத பகிதா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர். சமையல் பண்ணுறதுக்கு கத்தி யூஸ் பண்ணுவோம்ல, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கத்தியத பகிதா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர். மகா பிரதிகாரா அப்படின்னா அரண்மனை காவலர். அப்படின்னா அரண்மனை காவலருக்கு தானே எல்லா மகா பிரதி, மகா அப்படின்னா பெரிய லெவலில் அவரை வந்து இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகா பிரதிகாரா அப்படின்னா அரண்மனை காவலர். கத்தியத பகிதா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர். அமாத்தியா சச்சிவா போன்ற அலுவலர்கள் நிர்வாக அதிகாரிகள். நிர்வாக அதிகாரிகள் பேர் என்னன்னா அமாத்தியா சச்சிவா. ஒற்றர்களை கொண்ட உளவு அமைப்பு வந்து துடகா அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஒற்றர்களை கொண்ட உளவு அமைப்பு துடகா. குப்தர்கள் கால சமூக நிலை வந்து சிறந்து தான் விளங்கியது. குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தன. வர்ணாசிரம அடிப்படையிலான குப்தர் கால சமூகத்தில் பல்வேறு தொழில் மக்களும் வாழ்ந்தனர். குப்தர்கள் கால சமூக நிலை வந்து சிறந்து தான் இருந்துச்சு. குடும்பங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தன, கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. வர்ணாசிரம முறை அடிப்படையில் குப்தர் காலத்தில் பல்வேறு தொழிற்பிரிவுகள் வந்து பிரிக்கப்பட்டிருந்தது. உயர்குடியினர் சமூகத்தில் அனைத்து உரிமைகளையும் பெற்று காணப்பட்டாங்க. ஆனாலும் உயர்குடியினர் தான் வந்து என்ன பண்ணாங்க, செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து உயர்ந்த நிலையில் வைத்து மதிக்கப்பட்டார்கள். இவர்கள் கல்வியறிவு பெற்று சமூகத்தில் சிறந்து விளங்கினாங்க பெண்கள். அதே மாதிரி ஆச்சாரியா எனப்பட்ட ஆசிரியர்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த மதிப்பு இருந்தது. ஆச்சாரியா அப்படிங்கிற ஆசிரியர்களுக்கு சமூகத்தில் வந்து உயர்ந்த மதிப்பு இருந்தது. பெண்கள் வந்து காதணிகள், கழுத்தணிகள், வளையல்கள் போன்றவற்றை அணிந்தனர். தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களும் மக்களிடையே கடும் வரவேற்பு இருந்தது. போர்க்கைதிகள், கடனாளிகள், சூதாட்டத்தில் தோற்றவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டனர். யாரெல்லாம் அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னா போர்க்கைதிகள், கடனாளிகள் மற்றும் சூதாட்டத்தில் தோற்றவர்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டனர். குப்தர் காலத்தில் பொருளாதாரம் பார்த்தோம்னா வேளாண்மை வந்து முக்கிய தொழிலாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கிய தொழில் வந்து குப்தர்கள் காலத்திலையும் வேளாண்மை தான் இருந்தாலும் பார்த்தோன்னா உலோகவியலும் சுரங்க தொழிலும் வந்து சிறந்து காணப்பட்டது. நமக்கு வந்து 11th கொடுத்துருப்பாங்க. என்ன தொழில் வந்து மிக சிறப்பாக இருந்துச்சு குப்தர்கள் காலத்தில் அப்படின்னா உலோகவியலும் சுரங்க தொழிலும். இங்கே வந்து என்னென்னா வேளாண்மை வந்து முக்கிய தொழில் வந்து வேளாண்மை. நெல், கோதுமை, பார்லி தானியங்கள் பயிரிடப்பட்டன. விளைச்சல் மற்றும் நிலத்தின் தன்மை அடிப்படையில் நிலம் வந்து 5 வகையாக பிரிக்கப்பட்டது. குப்தர்கள் காலத்தில் நிலம் வந்து எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டது அப்படின்னா 5 வகையாக பிரிக்கப்பட்டது. நிலத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. நீர்ப்பாசனத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. ஜல நிர்கமா என்ற வடிகால்கள் மூலம் நீர் வந்து பாசன பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டது. அந்த வடிகால் பேர் என்ன அப்படின்னா ஜல நிர்கமா அப்படிங்கிற வடிகால்கள். சுதர்சன ஏரி குப்தர்கள் காலத்தில் நீர்ப்பாசனத்தில் முக்கிய இடம் பிடித்திருந்தது. விளைச்சலில் 6ல் 1 பங்கு மக்களிடம் வரியாக பெறப்பட்டது. சுதர்சனா அப்படிங்கிற ஏரி வந்து நீர்ப்பாய்ச்சலில் முக்கிய பங்கு வகித்தது. அதே மாதிரி விளைச்சலில் 6ல் 1 பங்கு. நிலம் வந்து 5 வகைகளாக பிரிக்கப்பட்டது குப்தர்கள் காலத்தில். 6ல் 1 பங்கு வந்து மக்களிடமிருந்து வரியாக பெறப்பட்டது. அந்த வரி பாகா எனப்பட்டது. 6ல் 1 பங்கு பெறக்கூடிய வரி வந்து பாகா என்று அழைக்கப்பட்டது. கரா அப்படிங்கிற வரி கிராமங்களில் வாழ்வோர் மீது விதிக்கப்பட்டது. கரா அப்படிங்கிற வரி என்ன பண்ணாங்க, கிராமங்களில் வாழ்வோர் மீது விதிக்கப்பட்டது. ஹிரண்யா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள் வைத்திருப்போர் செலுத்தும் வரி. குப்தர்கள் காலத்தில் சிறந்து விளங்கிய உலோகத் தொழில், சுரங்க தொழில் பற்றிய செய்திகளை வராகமிகிரர், காளிதாசர் ஆகியோர் குறிப்பிடுகின்றாங்க. குப்தர்கள் காலத்தில் உலோகத் தொழிலும் சுரங்க தொழிலும் சிறந்து விளங்கின அப்படிங்கிறத வராகமிகிரரும் காளிதாசரும் குறிப்பிடுகின்றாங்க. இக்காலத்தில் பீகாரிலிருந்து இரும்பு படிவுகளும் ராஜஸ்தானிலிருந்து செம்பு படிவுகளும் கண்டறியப்பட்டன. பீகார்லேருந்து இரும்பு படிவும் ராஜஸ்தான்லேருந்து செம்பு படிவும் கண்டறியப்பட்டன. சிரேஷ்டி சார்த்தவாக அப்படி வணிகர்களுள் வணிக், சிரேஷ்டி, சார்த்தவாக அப்படிங்கிற 3 பிரிவினர் இருந்தார்கள்.
இதில் வந்து 3 வணிகர்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு 11th வந்து 2 வணிகர் சிரேஸ்தி சார்த்தவாகா மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த புக்கில் பார்த்தோன்னா 3 வணிகர்கள் சொல்கிறாங்க. வணிக், சிரேஸ்திரி, சார்த்தவாகா அப்படிங்கிற 3 வணிக பிரிவினர் இருந்தாங்க. சார்த்தவாகா அப்படின்னா என்னென்னா லாபம் வேண்டி ஊர் ஊராக சென்று செஞ்சாங்க. வணிக்கும் சிரேஸ்தியும் பார்த்தோன்னா உள்ளூர் வணிகர்கள். வணிக்கும் சிரேஸ்தியும் பார்த்தோன்னா உள்ளூர்லேயே வணிகம் செய்கிறவங்க. சார்த்தவாகா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா ஊர் ஊராக லாபம் வேண்டி ஊர் ஊராக சென்று வணிகம் செய்பவர்கள். வணிக்கும் சிரேஸ்தியும் என்ன பண்ணாங்க, அதாவது ஒரே இடத்துல இருந்து வணிகம் செய்கிறவங்க அந்த வணிக்கும் சிரேஸ்திரியும். சார்த்தவாகங்கிறவங்க ஊர் ஊராக சென்று வணிகம் செய்கிறவங்க. உஜ்ஜயினி, காசி, வைசாலி, கயா, பிரயாகை, மதுரா ஆகிய இடங்கள் குப்தர்கள் கால முக்கிய வணிக மையங்கள். உஜ்ஜயினி, காசி, வைசாலி, கயா, பிரயாகை, பிரயாகைன்னா அலகாபாத், மதுரா இந்த இடங்கள்லாம் பார்த்தோன்னா குப்தர்கள் காலத்தில் முக்கிய வணிக மையங்கள். கங்கை, கிருஷ்ணா, காவிரி, பிரம்மபுத்திரா ஆகிய நதிகள் உள்நாட்டு நீர்வழிகள் வணிகத்துக்கு பயன்படுத்தப்பட்டன. கல்யாண், புரோச், காம்பே, தாமிரலிப்தி ஆகிய துறைமுக பகுதியிலிருந்து அரேபியா, பாரசீகம் போன்ற நாடுகளுக்கு அயல்நாட்டு வணிகம் வந்து நடைபெற்றது. சமயம் பார்த்தோன்னா குப்தர்கள் காலத்தில் இந்து சமயம் முழுமையடைந்திருந்தது. சமண பௌத்த சமயங்களும் மக்களால் பின்பற்றப்பட்டன. இந்து சமயம் தான் முழுமையான வளர்ச்சி பெற்றிருந்தது. சமண பௌத்த சமயங்களும் வந்து பின்பற்றப்பட்டது. கங்கை சமவெளி பகுதிகளை பாகியான் என்ற சீன பயணி என்ன சொல்றார், பிராமணர்களின் பூமி என்று குறிப்பிடுகின்றார். அப்போது கங்கை சமவெளி பகுதியை பிராமணர்களின் பூமி அப்படின்னு யார் சொன்னாங்கன்னு கேட்டால் அது வந்து பாகியான். குப்த மன்னர்கள் பெரும்பான்மையாக இந்து சமயமாக இருந்தாலும் சமய சகிப்புத்தன்மையுடன் தான் வாழ்ந்தாங்க. மகாவிஷ்ணுவின் வாகனமாக கருடனையும் வணங்கினாங்க. பாகவதம் என்ற பெயரில் மகாவிஷ்ணு வழிபாடும் லட்சுமி வழிபாடும் புதிய சமய சடங்குகளுடன் வட இந்தியா முழுவதும் பரவியிருந்தன. மகாவிஷ்ணுவின் வாகனமாக கருடனை வணங்கியிருக்காங்க. பாகவதம் அப்படிங்கிற பெயரில் மகாவிஷ்ணு வழிபாடும் லட்சுமி வழிபாடும் வந்து வட இந்தியாவில் பரவியிருந்தது. ராமாயணத்தின் நாயகனான ராமனை மக்கள் கடவுளாக வழிபட்டாங்க. குப்தர்கள் காலத்தில் ராமனை வந்து கடவுளாக வழிபட்டாங்க. சிவ வழிபாடும் மக்களால் பின்பற்றப்பட்டது. வாகடக கடம்ப வம்ச மன்னர்கள் சில சிவ வழிபாட்டை பெரிதும் பின்பற்றினாங்க. வாகடக மற்றும் கடம்ப வம்ச மன்னர்கள் வந்து சிவ வழிபாட்டை வந்து பின்பற்றினாங்க. பாசுபதம் என்ற சிவ வழிபாட்டு பிரிவு வட இந்தியாவில் பரவியது. பாசுபதம் பிரம்மன், சூரியன், கார்த்திகேயன், கணேசன், துர்க்கை, சரஸ்வதி போன்ற கடவுளரும் மக்களால் வழிபடப்பட்டனர். பாம்பு, பசு போன்ற விலங்குகளையும் மக்கள் வந்து வழிபட்டாங்க. கங்கை, யமுனை போன்ற நதிகளை வந்து புனித நதியாக கருதி வழிபட்டாங்க. பிரம்மா, சிவன், விஷ்ணு போன்ற மும்மூர்த்தி வழிபாடும் இந்திரன், வருணன், யமன் போன்ற கடவுளரின் வழிபாடும் சிறப்புற்றிருந்தன. இதே மாதிரி காசி, பிரயாகை போன்ற புண்ணிய தலங்களாக கருதப்பட்டன. காசியும் பிரயாகையும் புண்ணிய தலங்களாக கருதப்பட்டன. புனித தலங்களுக்கு யாத்திரை செல்லும் வழக்கம் வந்து மக்களிடையே வந்து இருந்துச்சு. குப்தர்கள் காலத்தில் இந்து சமயம் மெசபடோமியா பகுதியிலும் ஜாவா, சுமத்ரா, போர்னியா ஆகிய தென்கிழக்காசிய நாடுகளிலும் பரவியது. குப்தர் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்து சமயம் மெசபடோமியா பகுதியிலையும் ஜாவா, சுமத்ரா, போர்னியா போன்ற பகுதியிலையும் தென்கிழக்காசிய பகுதியிலும் பரவியது. குப்தர்கள் காலத்தை என்ன சொல்கிறோம் அப்படின்னா செவ்வியல் கலைகளின் காலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்து கடவுளுக்கு என்ன பண்ணாங்க? கோவில்கள்லாம் கட்டினாங்க. பாலித்தீவு. குப்த பேரரசில் இந்து சமயம் இந்தியாவிலிருந்து பாலித்தீவிற்கு பரவியது. இந்திய பண்பாடும் இன்றளவும் அங்குள்ள மக்களால் பின்பற்றப்பட்டு வருகின்றன. கிபி 7ஆம் நூற்றாண்டில் இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்ததாக சீன பயணி இட்சிங் வந்து தமது குறிப்பில் வந்து குறிப்பிடுகின்றார். கிபி 7ஆம் நூற்றாண்டில் இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்ததாக எந்த பயணி குறிப்பிடுகிறார் அப்படின்னா சீன பயணி இட்சிங் வந்து அவருடைய குறிப்பில் வந்து குறிப்பிடுகிறார். அதே மாதிரி பௌத்த சமண சமயங்களும் குப்தர் காலத்தில் வந்து பின்பற்றப்பட்டு வந்தன. வசுபந்து அப்படிங்கிற பௌத்த சமய அறிஞரை முதலாம் சமுத்திரகுப்தர் வந்து ஆதரிக்கிறார். சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு விஷ்ணு பக்தர். ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு? பௌத்த சமய அறிஞர் வசுபந்து அப்படிங்கிற பௌத்த சமய அறிஞரையும் என்ன பண்ணுறாரு? ஆதரிக்கிறாரு. புத்த கோசர் என்ற இலங்கை நாட்டு பௌத்த சமய அறிஞர் குப்தர் காலத்தில் புகழ்பெற்று இருந்தார். புத்த கோசர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு இலங்கை நாட்டு பௌத்த சமய அறிஞர். இவரும் குப்தர் காலத்தில் புகழ்பெற்று இருந்தார். சமண சமயம் பார்த்தோம் அப்படின்னா சமண சமயம் மதுரா, வல்லபி, உதயகிரி போன்ற இடங்கள்ல செல்வாக்கு பெற்றிருந்தது. குப்தர் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சமயங்களுமே செல்வாக்கு பெற்று தான் இருந்திருக்குது. சமண சமயமும் மதுரா, வல்லபி, உதயகிரி போன்ற இடங்களில் செல்வாக்கு பெற்றிருந்தது. இலக்கியம் பார்த்தோன்னா குப்தர் காலத்தில் பல கவிஞர்கள் பல்வேறு வகையான இலக்கியங்களை படைத்து வடமொழியில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினர். காளிதாசர் பார்த்தோம்னா சாகுந்தலம், விக்ரமோர்வசியம், மாளவி காக்கினி மித்திரம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிது சம்ஹாரம் இதெல்லாம் காளிதாசர் இயற்றிய நூல்கள். நாடக நூல்கள் மற்றும் நூல்கள். சாகுந்தலம், விக்ரமோர்வசியம், மாளவி காக்கினி மித்திரம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிது சம்ஹாரம். அடுத்து விசாகதத்தர். விசாகதத்தர் வந்து எழுதியது முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். விசாகதத்தர் எழுதியது முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். வாத்சியாயர். வாத்சியாயர் எழுதியது பார்த்தோம் அப்படின்னா காமசூத்திரம். வாத்சியாயர் எழுதியது காமசூத்திரம். வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதை. வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதை. சந்திரர். சந்திரர் வந்து சந்திராச்சாரிய வியாக்கரணம். சந்திரர் வந்து சந்திராச்சாரிய வியாக்கரணம். அமரர் அமரகோசம். அமரர் வந்து அமரகோசம். வாக்பட்டர். வாக்பட்டர் வந்து அஷ்டாங்க சங்கிரக, அஷ்டாங்க கிருதய சம்ஹிதை இதெல்லாம் மருத்துவ நூல்கள். வாக்பட்டர் எழுதினது அஷ்டாங்க சங்கிரக, அஷ்டாங்க கிருதிய சம்ஹிதை மருத்துவ நூல்கள். ஆரியப்பட்டர் வந்து கணித நூல்கள், வானவியல் நூல்கள். சாமண்டகர் எழுதியது நீதி சாஸ்திரம். சாமண்டகர் நீதி சாஸ்திரம். வீரசேனர் வியாக்கரணம். வீரசேனர் எழுதியது வியாக்கரணம். குப்தர்கள் காலத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி பார்க்குறோம். அறிவியல் தொழில்நுட்பம் வந்து படிப்படியாக வளர்ச்சி பெற்றது. ஆரியப்பட்டர் குப்தர் காலத்தில் வாழ்ந்த ஒரு தலை சிறந்த அறிஞர். இவர் கணிதம், வானவியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கினார். இவர் ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலை எழுதினார். ஆரியப்பட்டர் வந்து குப்தர் காலத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிஞர். ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பார். 1 முதல் 9 வரையிலான எண்ணிற்கு முன் பின் வந்து சுழியத்தை பயன்படும். ஜீரோவை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா அந்த ஆரியப்பட்டர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. 1 முதல் 9 வரையிலான எண்ணிற்கு முன்னும் பின்னும் சுழியத்தை பயன்படுத்தும் முறை இவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சுழியத்தை கண்டுபிடிச்சவர் யார்? ஆரியப்பட்டர். கணிதத்தில் அல்ஜிப்ரா, இயற்கணிதம், வர்க்க மூலம் போன்றவற்றை இவர் தான் ஆரியப்பட்டர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. கணிதத்தில் வந்து அல்ஜிப்ரா, இயற்கணிதம், வர்க்க மூலத்தை கண்டுபிடிச்சவரும் ஆரியப்பட்டர் தான். சூரியனை பூமி வலம் வருகிறது என்றும் கோள்களின் சுழற்சியை பற்றியும் ஆரியப்பட்டர் வந்து குறிப்பிட்டுள்ளார். அடுத்து மெஹரௌலி இரும்புத்தூண். குப்தர் காலத்தில் எழுப்பப்பட்ட மெஹரௌலி இரும்புத்தூண் இன்று வரை பல்வேறு இயற்கை சீற்றங்களுக்கிடையே துருப்பிடிக்காமல் உள்ளது. இது குப்தர்களின் உலோகக்கலைக்கு சிறந்த சான்று. குப்தர் காலத்தில் வாழ்ந்த மற்றொரு அறிவியல் மேதை யாருன்னா வராகமிகிரர். இவர் பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கார். குப்தர் காலத்தில் ஃபர்ஸ்ட் வந்து ஆரியப்பட்டர் பார்த்தோமா, அடுத்து வந்து வராகமிகிரர் அப்படிங்கிறவரும் ஒரு அறிவியல் மேதை. இவர் வந்து பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு. இதில் விண்வெளி, கோள்கள், தாவரங்கள், நில அமைப்பு போன்றவற்றை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அஸ்வசாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அதில் பார்த்தோன்னா கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய்கள் பற்றியும் அவற்றுக்கான சிகிச்சை முறைகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளன. வராகமிகிரர் அப்படிங்கிறவர் ஒரு அறிவியல் அறிஞர். அவர் வந்து பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு. இதில் வந்து விண்வெளி, கோள்கள், தாவரங்கள், நில அமைப்பு பற்றி கூறப்பட்டிருக்குது. அஸ்வசாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் அவற்றுக்கான சிகிச்சை முறைகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன. சரகர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். இவர் வந்து சரக சம்ஹிதா அப்படிங்கிற ஒரு மருத்துவ நூலை வந்து எழுதியிருக்காரு. சரகர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். அவர் சரக சம்ஹிதா அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு. தன்வந்திரி அப்படிங்கிறவர் வந்து குப்தர் காலத்தில் வாழ்ந்த ஒரு தலை சிறந்த ஆயுர்வேத மருத்துவ மேதை. சரகர் அப்படிங்கிறவர் வந்து மருத்துவர். தன்வந்திரி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருத்துவ மேதை. இவர் மனிதனுக்கு ஏற்படும் நோய்கள் பற்றியும் அதற்கான சிகிச்சை முறைகள் பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கட்டடக்கலை பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் 5 வகையான கட்டடக்கலைகள் வந்து காணப்படுது. தட்டையான கூரை கொண்ட சதுர கோவில்கள், விமானத்துடன் கூடிய தட்டையான கூரை கொண்ட சதுர கோவில்கள், இது 2ஆம் மாடி இருக்கும். வளைகோட்டு கோபுரம் கொண்ட சதுர கோவில்கள், செவ்வக வடிவ கோவில்கள், வட்ட வடிவ கோவில்கள். இந்த கோவில்கள் வட இந்தியாவில் வந்து நாகர கட்டட பாணியிலும் தென்னிந்தியாவில் வந்து திராவிட பாணியிலும் பின்னர் வந்து கட்டப்பட்டன. தியோகர் அப்படிங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களை மையப்படுத்தி ஒரு தசாவதார கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. தியோகர் அப்படிங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவினுடைய 10 அவதாரங்களை மையப்படுத்தி தசாவதார கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அங்கு சாந்திநாதர் என்ற சமண துறவிக்கு கோவிலும் ஜபல்பூர் அருகில் திவாகா என்ற இடத்தில் மகாவிஷ்ணுவிற்கு இன்னொரு கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. தியோகர் அப்படிங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவின் 10 அவதாரத்தை பயன்படுத்தி ஒரு தசாவதார கோயில் வந்து கட்டியிருக்காங்க. மேலும் அங்கு சாந்திநாதர் அப்படிங்கிற சமண துறவிக்கும் ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஜபல்பூரில் திவாகா அப்படிங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவுக்கு கோயிலும் கட்டியிருக்காங்க. பூமரா என்ற இடத்தில் நச்சன குதாரோ என்ற கோவில், பூமரா அப்படிங்கிற இடத்துல நச்சன குதாரோ அப்படிங்கிற இடத்திலும் நகர பாணியின் கோவில்கள் வந்து கட்டப்பட்டன.
கான்பூர் அருகில் பிதார்கன் என்ற இடத்தில் செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில் வந்து குப்தர்கள் கால கட்டடக்கலைக்கு சான்றாக திகழ்கிறது. கான்பூர் அப்படிங்கிற இடத்துல, கான்பூருக்கு அருகில பிதார்கன் அப்படிங்கிற இடத்துல செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில் ஒன்று இருக்குது. அது குப்தர் கட்டடக்கலைக்கு சான்று. குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் 4 வகை மண்டபங்கள் இடம்பெற்றன. குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் 4 வகையான மண்டபங்கள் வந்து இடம்பெற்றது. குப்தர்கள் பெரும்பாலான கோவில்கள் ஹீனர்கள் படையெடுப்பின் போது என்ன பண்ணிட்டாங்க, இடிச்சிட்டாங்க. ராஜகிருதம், சாரநாத் இடங்கள்ல அழகிய பௌத்த ஸ்தூபிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ராஜகிருதத்திலையும் சாரநாத்லையும் ஸ்தூபிகள். சிற்பக்கலை பார்த்தோம்னா குப்தர்கள் காலத்தில் சிற்பக்கலை சிறப்புற்றிருந்தது. மதுராவில் குப்தர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலையில் கிரேக்க சாயல் உள்ளது. மதுராவில் குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலை இருக்குது. அங்கே அது வந்து எப்படி இருக்குன்னா கிரேக்க சாயல் உள்ளது. மதுராவில் குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலையில் கிரேக்க சாயல் உள்ளது. சாரநாத்தில் நின்ற நிலையில் உள்ள புத்தர் சிலை சிறப்பாக அமைக்கப்பட்டது. சாரநாத்தில் இருக்கக்கூடிய புத்தர் சிலை வந்து நின்ற நிலையில் வந்து காணப்படுது. சாரநாத் கலைப்பாணி இந்தியாவின் மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. இது கனிஷ்கர் காலத்தில் காந்தார கலையை நினைவூட்டுகிறது. அதே மாதிரி உதயகிரி கோவிலில் உள்ள மகாவிஷ்ணுவின் வராக அவதார சிற்பமும், தியோகர் கோவிலில் உள்ள தசாவதார சிற்பங்களும், பரத்பூர் கோவிலில் உள்ள சிற்பங்களும் குப்தர் காலத்தில் சிறப்பு பெற்றவை. உதயகிரியில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் வராக அவதார சிற்பம், தியோகர் கோவிலில் உள்ள தசாவதார சிற்பம், பரத்பூர் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களும் குப்தர் கால சிறப்பு பெற்றது. அதே மாதிரி பிதாரி என்ற இடத்தில் உள்ள ஸ்கந்தகுப்தரின் ஒற்றை கற்றூண் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. பிதாரி அப்படிங்கிற இடத்துல ஸ்கந்தகுப்தரின் ஒற்றை கற்றூண் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஓவியக்கலை. குப்தர்கள் காலத்தில் அஜந்தா அதேமாதிரி பாக்குங்கிறது குவாலியர் அருகில் இருக்குது. ஆகிய இடங்களில் ஓவியங்கள் அழகுற தீட்டப்பட்டன. அஜந்தாவில் உள்ள 16, 17வது குகை ஓவியங்கள் புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகின்றன. போதி சத்துவர்களின் ஓவியங்களும் அழகிய பறவைகளின் ஓவியங்களும் இடம்பெற்றிருக்கு. குப்தர் காலத்தில் அஜந்தா, அதுமாதிரி பாக்கு குவாலியர் அருகில் இது வந்து ஓவியங்கள். அஜந்தாவில் வந்து 16, 17வது குகை ஓவியங்கள் புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுது. யுனெஸ்கோ பார்த்தோம் அப்படின்னா அஜந்தா குகையை வந்து 1983 பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிச்சிருக்குது. யுனெஸ்கோ 1983ஆம் ஆண்டு அஜந்தா குகையை உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிச்சிருக்குது. இசை வந்து குப்தர்கள் காலத்தில் இசையும் நடனமும் செழித்தோங்கிய காலம். குப்த மன்னரான முதலாம் சமுத்திரகுப்தர் வீணை வாசிப்பது போன்ற நாணயங்கள் வந்து காணப்பட்டது. இதன் மூலம் இசைக்கு வந்து அவங்களுடைய ஆதரவை வந்து பார்க்கலாம். குப்தர்கள் இசைக்கலைக்கு பேராதரவு தந்து இசைக்கலைஞர்களை ஊக்குவித்தார்கள். மத்தளம், யாழ், சங்கு போன்ற இசைக்கருவிகளை பயன்படுத்தினாங்க. அடுத்து நாடகம் பார்த்தோன்னா சாகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம் ஆகியவை காளிதாசர் இயற்றிய நாடகங்கள். காளிதாசர் இயற்றிய நாடகங்கள் பார்த்தோன்னா சாகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம். தேவி சந்திரகுப்தம், கௌமுகி மகோத்சவம் போன்ற நாடகங்களும் நடைபெற்றன.
இந்திய பண்பாட்டிற்கு குப்தர்களின் கொடை பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு நிர்வாகத்துறை, மாநில அரசு நிர்வாகத்துறை, மாவட்ட ஆட்சி, நகர கிராம சபைகள் போன்றவை இந்திய பண்பாட்டுக்கு குப்தர்கள் வழங்கிய கொடைகள். காளிதாசரினுடைய சாகுந்தலம், விக்ரம ஊர்வசியம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம் இதெல்லாம் பார்த்தோன்னா குப்தர்கள் கால கொடை தான். அடுத்து பார்த்தோன்னா ஆரியப்பட்டரின் கணித நூல் வானவியல், வாக்பட்டருடைய அஷ்டாங்க சங்கிரதம், இது வந்து ஒரு மருத்துவ நூல். வாக்பட்டருடைய அஷ்டாங்க சங்கிரகம் அப்படிங்கிறது மருத்துவ நூல். வராக மிகிரரின் பஞ்ச சித்தாந்தகம், இது வந்து வானவியல் நூல். வராக மிகிரரின் பஞ்ச சித்தாந்திகம் அப்படிங்கிறது வானவியல் நூல். சந்திரரின் சந்திராச்சாரிய வியாக்கரணம், இது இலக்கண நூல், சந்திராச்சாரிய வியாக்கரணங்கிறது. மற்றும் அமரரின் நிகண்டு போன்ற நூல்கள் வந்து இந்திய பண்பாட்டுக்கு குப்தர்கள் அளித்த கொடை. அதே மாதிரி குப்தர்களின் நீதித்துறை இன்றைய நீதித்துறை வளர்ச்சிக்கு முன்னோடியாக திகழ்கிறது. குப்தர்கள் காலத்தில் சமய சார்பற்ற ஆட்சி முறையானது தற்போதைய இந்திய பண்பாட்டிற்கு அடிகோலியதுன்னு சொல்லலாம். குப்தர்களின் குகை கோவில்கள், கட்டுமான கோவில்கள் இதெல்லாமே வந்து இந்திய பண்பாட்டுக்கு அவங்க கொடுத்த கொடை. சாரநாத், மதுரா, அஜந்தா, எல்லோரா, பாக் இடங்களில் உள்ள சிற்பங்கள், ஓவியங்களும் சிறந்து காணப்படுகிறது. இதே மாதிரி குப்தர்கள் காலத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா செவ்வியல் கலைகளின் காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து குப்தர்கள் பற்றி நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம்.